Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்குற ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி ஒரு எம்என்சி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் விமானத்தோட உதிரி பாகங்கள் தான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு வேகன்சி மேலேயே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டென்த்து படித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇயில் mechanical department and any degree, இதில் நீங்கள் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுல இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட் ஷிஃப்ட் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து அப் டு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன நிறுவனத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்க போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தோட நேமு, வேலைவாய்ப்பை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம Praba A to Z ஜாப்ஸில். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணணும்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பை தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.